அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று ஒரு செய்தி நிறைய குரூப்பில் வந்து ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பிசி நோட்டிஃபிகேஷன் வரப்போகிறதாகவும் வேக்கன்சி 2500லேருந்து 3000க்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து பரவியதாக நிறைய மாணவர்கள் தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருந்தீங்க. நம்மள்ட்ட போலீஸ் எக்ஸாமுக்கு கிட்டத்தட்ட 2500 மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கிறீங்க. அப்போ எல்லாருமே வேலைக்கு போயிட்டு படிச்சுட்டு இருக்கிறவங்க தான். அப்போ எல்லாருமே சார் நான் வேலையை விட்டுட்டு வந்து படிக்கட்டுமா, என்னுடைய கனவு வந்து இதுதான், நான் இப்போ தான் வேலையில் போய் ஜாயின் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தொடர்ச்சியாக கேட்டீங்க. உங்களுக்காக நமக்கு தெரிஞ்ச வட்டாரங்களில் விசாரித்த பொழுது TNUSRBயில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்கள்ட்ட கேட்கும் பொழுதும் அவங்க இது வரைக்கும் எந்த விதமான முன்னெடுப்புகளையும் போலீஸ் நோட்டிஃபிகேஷன் தொடர்பாக செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல். அதனால் இந்த நியூஸ் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொன்னீங்கன்னா, நமக்கு இதை பற்றி எந்த விதமான விஷயமும் தெரிய வரலை. நம்ம நேற்று விசாரித்தோம், இதை பற்றின தகவல் எதுவுமே கிடைக்கல. கூடுதலாக சப் இன்ஸ்பெக்டர் நோட்டிஃபிகேஷனை பற்றியும் நம்ம கேட்டோம். இப்போ டிசம்பர் வந்துருச்சு, கிட்டத்தட்ட டிசம்பரில் இன்னும் ஒரு 15-20 நாள் தான் இருக்குது. அப்போ டிசம்பர் மாதம் முடிய போகுது. அப்போ நோட்டிஃபிகேஷன் எந்த நிலையில் இருக்குது அப்படின்றத நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு சொன்ன பதில் என்னென்னா, நோட்டிஃபிகேஷனோட ப்ராசஸ் எல்லாமே போயிட்டுருக்கு, நிச்சயமாக டிசம்பருக்குள்ளே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுறதா தான் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளும் நம்முடைய காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் சார்பாக ஒரு பெட்டிஷன் வந்து போட்டிருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ஒரு 20 நாட்களுக்கு முன்பு, ஒரு 20-25 நாட்களுக்கு முன்பு ஏஜ் பார் ஆக போகிற ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் எஸ்ஐக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எஸ்ஐ எக்ஸாம்ன்றது பல லட்சம் மாணவர்களுடைய கனவு. அப்போ வெப்சைட்டில் 2024 நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறதா அவங்க அஃபிஷியலாக அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இதை நம்பி தான் நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏஜ் பார் ஆகிற சூழ்நிலையில் இருக்கிறவங்க கூட தங்களுடைய குடும்ப கஷ்டம், பல வகையான பொருளாதார சூழ்நிலைகள், பல பிரச்சனைகளையும் தாண்டி இந்த நோட்டிஃபிகேஷனை நம்பி தங்களுடைய வாழ்வே இதுதான் சொல்லி அர்ப்பணித்து படிச்சிட்ருக்கிறாங்க. அப்போ இதற்கெல்லாம் tnusrb என்ன பதில் சொல்ல போகுதுன்னு சொல்லி ஒரு கோரிக்கை மனுவாக நம்ம வந்து நம்மளுடைய மாணவர்களை வந்து அனுப்ப சொல்லியிருந்தோம். நம்மளுடைய மாணவர்கள் 30க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த கோரிக்கை மனு வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. சரிங்களா? அப்போ இது தொடர்பான பதில் கடிதம் வந்திருக்குது. சரிங்களா? அது தொடர்பான பதில் கடிதம் வந்திருக்கு, அதையுமே நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் SI notification December மாதம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மெமோரண்டம் வந்திருக்குப்பா. இந்த மெமோரண்டமில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு மெமோரண்டம் பார்த்தோம், 23 பேட்ச் இருக்காங்க இல்லையா, இதில் செலக்ட் ஆன 650 எஸ்ஐக்கும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் வந்து போடுறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குற ஆஃபீஸர்ஸோட லிஸ்ட்டு கொடுத்து அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கணும் ஒரு 15 நாள் அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டு கொடுத்துருந்தாங்க. 16/12/2024லேருந்து 30/12/2024 வரைக்கும் ஒரு 15 நாள் அவங்களுக்கு வந்து பேசிக் ட்ரைனிங் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது அதை வந்து தற்காலிகமாக தற்போது தள்ளி வச்சிருக்கிறாங்க. இதனால் நிறைய மாணவர்கள், சப் இன்ஸ்பெக்டருக்கு படிக்கிற மாணவர்கள் SI நோட்டிஃபிகேஷன் இதுக்கப்புறம் பிப்ரவரி மார்ச் போல் போயிடும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களாவே நினச்சிக்கிட்டு நிறைய பேர் வந்து இதுதான் சொல்கிறாங்க, இதுதான் நடக்க போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு படிக்கிறத வந்து கைவிடுற சூழ்நிலையில் இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, SI நோட்டிஃபிகேஷன் சீக்கிரமாகவே வந்துடும். நம்ம நேற்று கூட விசாரித்தோம், இந்த தகவல் தான் நமக்கு கிடச்சிருக்குது. டிசம்பர் மாதம் இறுதியில் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது தான் இப்போ வரைக்குமே தகவலாக இருக்குது. சரிங்களா? நம்ம சொல்கிறதால நோட்டிஃபிகேஷன் வந்து முன்னதாகவோ அல்லது தள்ளியோ போக போகிறது கிடையாது. சரிங்களா? மாணவர்கள் படிக்கணும், அவங்க வந்து சரியான திட்டமிட்டு அவங்க நல்வழியில் படிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம தகவலை கேட்டு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ மற்றபடி நம்ம சொல்கிறது அஃபிஷியலான தகவலும் கிடையாது. நமக்கு கிடச்சிருக்கிற தகவல் படி நேற்று நம்ம நல்லா விசாரித்தபடி சப் இன்ஸ்பெக்டர் நோட்டிஃபிகேஷன்றது தயாராகிட்டு தான் இருக்குது. சீக்கிரமாகவே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ நம்ம அந்த லெட்டரை பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்லப்பா, இதுதான் நம்ம அனுப்பிச்ச கோரிக்கை மனு தொடர்பாக tnusrb கொடுத்துருக்கிற பதில். சரிங்களா? பதில் வழங்குதல் தொடர்பாக நம்ம என்ன மனு கேட்டிருந்தோம்? SI 2024க்கான தேர்வு அறிவிப்பை டிசம்பர் மாதம் இறுதிக்குள் வெளியிடுமாறு அனுப்பிய கோரிக்கை மனு. சரிங்களா? இந்த கோரிக்கை மனுக்கு பதில் அனுப்பிச்சிருக்கிறாங்க. என்ன பதில் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். பார்வையில் குறிப்பிட்டுள்ள திரு மு. மோகன்ராஜ் என்பவரின் மனுவிற்கு பின்வருமாறு பதில் வழங்கப்படுகிறது. tnusrb தரப்புலேருந்து இந்த பதிலை வழங்கியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2024ஆம் ஆண்டிற்கான சார்பு ஆய்வாளர் தேர்வு, அதாவது காவல் உதவி ஆய்வாளர் தேர்வு தொடர்பான பணிகள் தற்பொழுது இவ்வாரியத்தில் தொடர் நடவடிக்கையில் உள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. அப்போ 2024 நோட்டிஃபிகேஷன் தான் இது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் உங்களுக்கு வேண்டாம். சரிங்களா? 2024 சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. அப்போ 2024 முடியறதுக்கு இன்னும் ஒரு 15 நாட்கள் தான் இருக்குது. அதனால் தொடர்ச்சியாக நீங்கள் படிங்க. எங்கேயுமே வந்து உங்களுடைய நம்பிக்கையை வந்து நீங்கள் கைவிட்டுறாதீங்க. சரிங்களா? கடைசியாக அவங்க எல்லாருக்குமே நம்ம சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான். நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி நாம் கற்ற கல்விக்கு மட்டும்தான் இருக்குது. வேறு எதனாலையும் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்ற முடியாது. உங்களுக்கு இந்த சமுதாயத்தில் கிடைக்கிற அங்கீகாரத்தையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பார்வை, உங்களை பற்றின பார்வை, நீங்கள் யார் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு மாற்றக்கூடியது நீங்கள் நம்பிகிட்டு இருக்க இந்த ஒரே ஒரு தேர்வு மட்டும்தான். அதனால் தொடர்ச்சியாக படிங்க. கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சல் இருப்பீங்க, இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரலையே, இந்த மாதிரி அந்த மாதிரி, இன்னும் இந்த SI exam ப்ராசஸே முடியலை அப்படின்னு சொல்லி நிறைய குரூப்லலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. நிறைய மெமோரண்டம் வரும், நிறைய பேர் வீடியோ போடுவாங்க. எதையுமே பார்க்க தேவையில்ல. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்றது முக்கியம் கிடையாது. நம்ம எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம். என்றைக்குமே வாழ்க்கையில் முன்னாடி போகிறவங்க இதை மட்டும்தான் யோசிப்பாங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வேணாலும் இருக்கலாம், நாளைக்கு நம்ம என்னவாக ஆகப் போகிறோம், எதை நோக்கி நம்ம பயணம் செய்ய போகிறோம் அப்படின்றது தான் முக்கியம். இப்போ நம்ம பஸ் ஏறுறதுக்கு பஸ் ஸ்டாண்டு போகிறோம். அங்கே போனீங்கன்னா திருச்சி போகிற பஸ் இருக்கும், கோயம்புத்தூர் போகிற பஸ் இருக்கும், சென்னை போகிற பஸ் இருக்கும். அப்போ எல்லா ஊருக்குமே போகிறதுக்கு பேருந்து அப்படின்றது இருக்க தான் போகுது. அதில் நம்ம எந்த பஸ்ஸை தேர்வு செஞ்சு எங்கே போகிறதுக்காக ஏறுறோம் அப்படின்றது தான் முக்கியம். அதுபோல் நம்ம வாழ்க்கையில் பல வழிகள் இருக்கும், சரிங்களா? நீங்கள் நினச்சிருந்தா டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமுக்கு படிச்சிருக்கலாம், குரூப் 2 எக்ஸாமுக்கு படிச்சிருக்கலாம். அதையெல்லாம் விட்டு விட்டு நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும் அப்படின்ற உயர்ந்த நோக்கத்தோட இதுவாக தான் நான் ஆக போகிறேன் அப்படின்ற முடிவு பண்ணி இவ்வளவு இன்னல்களை தாண்டி நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த ஒரு எண்ணம், சரிங்களா? இன்றைக்கி நீங்கள் என்னவாக வேணாலும் இருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் சாதாரணமாக ஒரு கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கலாம், சரிங்களா? ஏதாவது ஃபுட் டெலிவரி செய்யலாம், சரிங்களா? எங்கேயாவது கொளுத்து வேலை செஞ்சிட்ருக்கலாம், எங்கேயாவது கரும்பு வெட்டிகிட்டு இருக்கலாம். எந்த வேலை செஞ்சாலும் இன்றைக்கி நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறீர்கள், உங்கள் எண்ணம் எப்படி இருக்கிறது, சரிங்களா? அதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை, சரிங்களா? அப்போ நீங்கள் நாளைக்கு வந்து சப் இன்ஸ்பெக்டர் ஆக போகிறீங்க. அப்போ இன்றைக்கி என்ன கஷ்டம் இருந்தாலும் அதை வந்து ஒரு பெரிய பொருட்டாக எடுத்துக்காமல் நாளைக்கு நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர் ஆக போகிறீங்க அப்படின்ற எண்ணத்தோட தொடர்ச்சியாக படிங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும், சரிங்களா? தேங்க்யூப்பா, thank you.